விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது-உபாசனா காண்டம் 18. தக்கனும் முத்கல முனிவரும். மகா கணபதி சட்டென்று மறைந்து போனதும் தாய் பசுவைப் பிரிந்த கன்றைப் போலவும், தாயைப் பிரிந்த குழந்தையைப் போலவும், கையில் கிடைத்த பெருஞ்செல்வத்தைப் பறிகொடுத்துவிட்ட தரித்திரனைப் போலவும் மனம் பொறுக்காமல் தக்கன் மனம் குமுறி அழுது புரண்டான். யானை முகக் கடவுள் தனக்கு தரிசனம் கொடுத்தருளிய திசையை நோக்கி கைகூப்பி வணங்கி பலவிதமாகவும் தோத்தரித்துக் கும்பிட்டான். அவ்வனத்தில் வளர்ந்திருக்கும் சரக்கொன்ற மரங்களில் மலர்ந்திருக்கும் பூ கொத்துக்களையெல்லாம் விநாயகப் பெருமானின் திருமுடியில் தரித்திருக்கும் மலர் மாலைகளோ என்று தக்கன் நினைத்து அம்மரத்தை கட்டியணைத்து உச்சி முகந்து வணங்கினான். மேலும் அக்கானகத்திலுள்ள நீர்நிலைகளையும் பட்சிகளையும் மீன்களையும் மாளிகைகளையும் யானைகளையும் கழுகு மரங்களையும் பனை மரங்களையும் அன்றில் பறவைகளையும் கூவியழைத்து, எனக்கு தரிசனம் தந்தருளி மறைந்து போன கருணைக் கடலை யாராவது பார்த்தீர்களா என்று கேட்டு கேட்டு புலம்பினான். அந்த வனத்தில் திரியும் யானைகளையெல்லாம் அவை விநாயகப் பெருமானின் திருவடிகளை ஒத்து இருப்பதால் தக்கன் வணங்கி துதித்து நெருப்பில் பட்ட மெழுகு போல மனமுருகி ஆனந்த பரவசத்தில் திக்குமுக்காடி நின்றபடியே முத்கல முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தான். அந்த ஆசிரமத்தில் கருணையே உருவான சிஷ்யர்கள் குழுமியிருக்க அவர்களுக்கு மத்தியில் கதிரவன் போன்ற தேஜஸோடு முத்கல முனிவர் அமர்ந்திருந்தார். அன்பு ததும்பும் மூன்று கண்கள், நான்கு கரங்கள் ஆகியவற்றோடு பொன்னாலும் நவரத்ன மணிகளாலும் விநாயகப் பெருமானுடைய அழகிய உருவங்களை உருவாக்கி அவற்றையே சதா சர்வ காலமும் வணங்கி துதித்து வருவதைக் கண்ட தக்கன் அவருடைய திருவடிகளில் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு எழுந்தான். ஆனந்த பரவசத்துடன் விழிகளில் நீர் பெருகியோட பக்தி பெருக்குடன் கைகூப்பி நிற்கும் அவனை முத்கல முனிவர் கருணை ததும்ப நோக்கி, பக்தனே, உன் பெயர் என்ன? ஊர் எது? உன் மனதில் நீ கொண்டிருக்கும் ஆவலாதிகள் என்னென்ன என்று வினவினார்.
தக்கன் அமிர்தம் குடித்தவனைப் போல் மகிழ்ச்சியடைந்து கைகூப்பிக் கும்பிட்டு, முனி புங்கவரே, கர்நாடக தேசத்திலுள்ள பானுவென்கின்ற நகரத்தை பரிபாலனம் செய்துவரும் வல்லபராஜனின் மகன்தான் நான். என் பெயர் தக்கன். என் அன்னை கமலை என்பவள். என் பெற்றோர்களுக்கு புத்திரனாக நான் பிறந்தபோதே தொழுநோய் பிடித்த உடம்போடு அங்க ஹீனனாகவும் தான் நான் தோற்றமளித்தேன். என் பெற்றோர்கள் அளவு கடந்த துயரமடைந்து என் வியாதியை குணப்படுத்த பல வழிகளிலும் முயற்சி செய்தார்கள். ஆனால் ஒன்றும் பலனளிக்கவில்லை. இப்படியே தனக்கு 12 வயதும் முடிந்துவிட்டது. எந்த வகையிலும் என் துன்பம் நீங்காததைக் கண்டு என் தந்தை மனம் புழுங்கி அருவருத்து அதன் பயனாக என் தாயையும் என்னையும் அரண்மனையை விட்டு வெளியேற்றிவிட்டார். நானும் என் தாயும் வேறு வழியின்றி இந்த நகரத்தை வந்தடைந்து இங்குள்ள வீடுகளில் பிச்சை எடுத்து உயிர் வாழ்ந்து வந்தோம். இப்படியிருக்கும் போதுதான் ஒரு நாள் தங்கள் திருமேனியில் படிந்து வந்த காற்றானது என் உடம்பின் மீது பட்டது. உடனே என் உடலை பீடித்திருந்த வியாதி அங்கக் குறைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போய்விட்டது. அதன் பிறகு அந்தணரொருவர் எனக்கு கூறி அருளிய மந்திரத்தை உபாசித்து விக்னேஸ்வரனின் தரிசனத்தையும் நான் கண்குளிர கண்டு மகிழ்ந்தேன். அக்கணேசமூர்த்தியின் உத்தரவின் பேரில்தான் நான் இப்போ இங்கு தங்களை நாடி வந்திருக்கிறேன். மேலும் தும்பிக்கை தொங்கும் முகத்தோடு எனக்கு தரிசனம் தந்தருளிய விநாயகமூர்த்தி தம்முடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு உங்கள் திருவுருவத்திலும் எனக்கு காட்சி கொடுத்ததால் கடவுளுக்கும் உங்களுக்கும் உருவ அமைப்பில் வித்தியாசம் கிடையாது. தங்களுடைய ஆசியினால் எனக்கு இப்பூவுலக வாழ்க்கை ஆனந்தமாக அமைய வேண்டும். தவிர என்றும் நீங்காத பக்தியை வைத்திருக்கும்படியாகவும் தாங்கள் எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டினான். அதை கேட்டு முற்கல முனிவர் அதிக வியப்படைந்து, மகனே, நீ மகா அதிர்ஷ்டசாலிக்காரன். விநாயகப் பெருமானின் திருவடித் தாமரைகளில் அளவில்லாத பக்தி வைத்திருப்பவனும் நீதான். தேவ வருஷத்தில் 1000 வருஷ காலம் நான் சிறப்பான தவங்கள் இயற்றியிருந்தும் எண்ணற்ற நாட்கள் பக்தி தியானத்திலேயே லயித்திருந்தும் தான தர்மங்கள் செய்திருந்தும் எனக்கு அந்த விநாயகப் பெருமான் காட்சி தந்ததே கிடையாது. அந்த விநாயகப் பெருமானை உன்னுடைய மனம், வாக்கு, காயம் என்னும் முக்கரணங்களாலும் நீ சிந்தித்திருக்கிறாய். அதனால் இந்த பூலோகத்திலேயே உனக்கு நிகரானவர்கள் வேறு யாருமே இருக்க முடியாது. பிராமணர்களுக்கு நெருப்பைப் போலவும் தவசீலர்களுக்கு மந்திர வடிவாகவும் இருந்து அவரவர்களுக்கு தகுந்த விதத்தில் காட்சி கொடுத்து அனுக்கிரகிக்கக்கூடிய அக்கணேச பெருமான் எனக்கு எப்படி தரிசனம் தந்தருளினாரோ அதைப் போலவே உனக்கும் காட்சி தந்ததாக கூறினாய். இனி நான் உனக்கு செய்ய வேண்டிய உதவி என்னவாகத்தான் இருக்க முடியும் என்று கூறி தக்கனுக்கு கணேச பெருமானின் ஏகாட்சர மந்திரத்தை உபதேசித்து மகிழ்ச்சி பெருக்குடன் அவனை கட்டித் தழுவிக்கொண்டு ஆனந்த பரவசமானார். இந்நிலையில் மைந்தனை வெகு நேரமாக காணாமல் அங்கு தேடி வந்த அரசி கமலை கருணையே வடிவமாகத் திகழும் முற்கல முனிவரிடத்தில் தக்கன் இருப்பதைக் கண்டு அளவற்ற மகிழ்ச்சியடைந்தாள். அம்முனிவரை அவளும் வணங்கி துதித்தாள். அவளை முற்கல முனிவர் பார்த்து, உத்தமியே, நீயும் உன் மகனும் வேதாகமங்களாலும் அறியாவொண்ணாத விநாயகப் பெருமானின் அருளுக்கு பாத்திரமாகிவிட்டீர்கள். சகல வினைகளையும் வென்றவர்களாகவும் மாறினீர்கள். உன் குமாரனுக்கு விநாயகப் பெருமானுடைய ஏகாட்சர மந்திரத்தை உபதேசித்திருக்கிறேன். அந்த மந்திரத்தை தோத்திரம் செய்து சித்தி பெற பிறகு அவன் தேவேந்திரனைப் போல் இவ்வுலகில் சக்கரவர்த்தியாகவும் திகழ்வான். இனி நீங்கள் இருவரும் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்று கூறிவிட்டு அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினார். இவ்வாறு கூறிய விஸ்வாமித்திரர் அந்த தக்கனின் முற்பிறவி கதையையும் கூறலானார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.